மீண்டும் மீண்டும் முத்திரை கட்டணம், பதிவு கட்டணத்தை அரசு உயர்த்துவது ஜி ஸ்கொயரோட பிளாட்ஸை விற்கிறதுக்காக. g square எப்படி சார் ஒரே வருஷத்துல எட்டாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ண முடியும்? இது சாத்தியமா? திராவிட முன்னேற்ற கழகம் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காகத்தான் g square நிறுவனமே நடத்தப்படுகிறது. இந்த மணி லாண்டரிங்க செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா முதல்வர் திரு மு க ஸ்டாலின். அரசாங்கமே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் g square மூலமாக நடக்கிறது. அமலாக்கத்துறை முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். ஏன் அவசரப்படுங்க? எந்த Media நீங்க? எந்த யார்? இருங்க, நான் பதில் சொல்றேங்க. ஏன் கே ஏன் எந்த மீடியான்னு கேட்க கூடாதா? இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றதுல என்ன தப்பு? கேட்பேன், நானு நான் கேட்பேன். தமிழக அரசு மீண்டும் மீண்டும் இந்த கைட்லைன் வேல்யூவை உயர்த்திக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்திற்காக தமிழக அரசு மீண்டும் மீண்டும் கைட்லைன் வேல்யூவை உயர்த்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து பத்து கிரவுண்டு லே அவுட்டு போடுறேன். என்கிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, பத்து லே அவுட்டு போடுறேன். என்ன பண்ணுவேன்? லே அவுட்டு போட்டேன்னா மார்க்கெட்டில் எல்லாரும் வாங்கிக்கிங்க சார், விலை கம்மியாக கிடக்குது, வாங்கினீங்கன்னா வாட்ச் தரேன், டிவி தரேன், இப்படி தான் எல்லாரும் பண்ணுவாங்க. அதற்கு பதிலாக நான் ஒரு லே அவுட்டு போட்டு பத்து கிரவுண்ட் இருக்குது, ஒரு கிரவுண்டு பத்து லட்சம்னு வச்சுக்கலாம், மொத்தமாக ஒரு கோடி. நான் என்ன பண்ணுறேன், மருதுகிட்ட கூப்பிட்டு ஒரு கிரவுண்டு நீ வாங்கிக்க, அருள்மொழிகிட்ட கூப்பிட்டு நீ ஒரு கிரவுண்டு வாங்கிக்கன்னு சொல்லிடுறேன். ஸோ மருதுவும் அருள்மொழியும் என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக பேங்க்குக்கு போய் இந்த மாதிரி ஒரு கிரவுண்டு பத்து லட்சம் விற்கிது, எனக்கு லோன் கொடுங்கன்னு கேட்டோன்னா பேங்க்கில் ஒம்பது லட்சம் கட்டிடுவாங்க. ஒம்பது லட்சம் யாருக்கு போகும்? யாருக்கு போகும்? ஜி ஸ்கொயருக்கு போகும். ஸோ ஜி ஸ்கொயருக்கு ஒம்பது லட்சம் ஒயிட்ல வந்துடுது. இப்போ இதோட இஎம்ஐ யார் கட்டணும்? யார் லோன் வாங்கினாங்களோ அவங்க கட்டணும். அந்த லோனை g square கட்டிக்கும். புரியல? நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நான் லேஅவுட் போடுறேன், நான் தான் g square, நான் லேஅவுட் போடுறேன், ஓகேவா? உங்களை கூப்பிட்டு நீ எதுவும் காசு கொடுக்கணும்னா போய் நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்க, பேங்க்கில் துட்டு தருவாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் போய் பேங்க்கில் போன உடனே ஒரு பிளாட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா லோன் தந்துடுறாங்க. லேண்டை உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன். இஎம்ஐ கட்டணும்ல நீங்கள், இஎம்ஐ நான் கட்டிக்கிறேன்.
ஸோ அந்த லேண்டை மறுபடியும் யாருக்கு விற்பாங்க சார்? அந்த லேண்டு யார் யாருக்கு யார் பேர்ல இருக்கு, யார் விற்பாங்க மறுபடியும்?
நான் தானே உன்னை வாங்கவே சொல்கிறேன், நீ எடுத்துகிட்டு ஓடிடுவியா? நான் தானே லேண்டு வாங்க சொல்றேன், நீ ஆளு. இது நன்றாக உன்னிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இது வெறும் மணி லாண்டரிங்.
உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, இந்தியா முழுக்க அரசுக்கு வருவாயை அதிகரிக்கணுன்றது எல்லா அரசுகளுக்கும் நோக்கம் இருந்தாலும் பத்திரப்பதிவுத்துறை இப்படி கைட்லைன் வேல்யூவை சட்டவிரோதமாக கிரெடாய் வந்து வெளிப்படையா விளம்பரம் கொடுக்கிற அளவுக்கு ஏன் உயர்த்த வேண்டும்? ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? எல்லாரும் புலம்புறாங்க, ஸ்டாம்ப் டியூட்டி அதிகம், ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் அதிகம்ன்றாங்க. மீண்டும் மீண்டும் ஏன் அரசு இதை உயர்த்தி கொண்டிருக்கிறது? ஏன் உயர்த்துகிறது என்றால்,
டுவெண்ட்டி டைம்ஸ் ஏத்திருக்காங்களே சார், ஒன் டுவெண்ட்டி டைம்ஸ் ஏத்திருக்காங்களே.
ஏன் அந்த மதிப்பை ஏத்துனாதான் வங்கிகள் கடன் கொடுக்க முடியும். இப்போ இதுல வங்கிகளுக்கு இதுல ஏதாவது சிக்கல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, வங்கிகளுக்கு மகிழ்ச்சி. ஹவுசிங் லோனே போகாம இருந்துட்டு இருக்கிற ஒரு நேரத்துல கரெக்டா ஹவுசிங் லோனுக்கு, அதுவும் வீட்டு மனைக்காக ஹவுசிங் லோன் கேட்டு வர்றாங்க. கரெக்டா மாசம் மாசம் இஎம்ஐ வருது, சரி கட்டல. வங்கிகளுக்கு என்ன பிரச்சனை? மனை எடுத்துக்கலாமா? இப்போ வங்கிகளுக்கு வின் வின் சுச்சுவேஷன். வங்கிகளுக்கு பணம் வந்துடும், ஜி ஸ்கொயருக்கு பணம் ஏராளமான பணம் ஒயிட்ல வந்துடும். Everybody is happy. ஆனா இப்ப இந்த வங்கி இப்போ ஒரு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டிக்கு தொண்ணூறு லட்சம் வங்கிகள் கடன் கொடுக்குறாங்கன்னு சொன்னேன்ல, ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவே ஐம்பது லட்சம். கடன் வாங்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு ஜி ஸ்கொயருக்காக பத்திரப்பதிவுத்துறை மீண்டும் மீண்டும் மதிப்பை மதிப்பை கைட்லைன் வேல்யூவை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் துறையில இன்னைக்கு நிலவக்கூடிய இந்த சிக்கல் அத்தனை பேருக்கும் தெரியும். மீண்டும் மீண்டும் முத்திரை கட்டணம், பதிவு கட்டணத்தை அரசு உயர்த்துவது ஜி ஸ்கொயரோட பிளாட்ஸை விற்கிறதுக்காக. நண்பர்களே, நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக ஆட்சிக்கு வரும்போது g square அந்த ஆண்டு சமர்ப்பித்த ஆண்டு கணக்குகளில் மூன்று கோடி ரூபாய் நஷ்டம் காட்டியிருக்கிறார்கள். அந்த g square எப்படி சார் ஒரே வருஷத்துல எட்டாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ண முடியும்? இது சாத்தியமா? இப்படி உலகத்திலே மிக எளிதாக ஒரே வருஷத்துல எட்டாயிரம் கோடி பிசினஸ் டேர்ன் ஓவர் பண்றது சாத்தியம் என்றால் எல்லாரும் இது பண்ண மாட்டாங்களா? ஜி ஸ்கொயருக்கு மட்டும் எப்படி இந்த வருமானம் வந்தது என்று கேட்டீர்கள் என்றால் இப்படித்தான் இந்த வருமானம் வந்தது. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ரெண்டு சர்வே நம்பர் சொன்னேன் இல்லைங்களா, நூறு மற்றும் நூத்தி ஒன்னு. ஒரு வருடத்தில் மட்டும் பத்திரப்பதிவு துறையில் ரெண்டாயிரம் என்ட்ரி இருக்கு இந்த சர்வே நம்பருக்கு. ரெண்டு சர்வே நம்பருக்கு எப்படி ஒரே வருஷத்துல ரெண்டாயிரம் என்ட்ரி வரும்? ஸோ இப்போ இந்த சர்வே நம்பருக்கு நீங்க ஒரு வருஷத்துக்கான ஈஸியை போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் என்ட்ரிஸ் வருது. யாரு வந்து சர்வே நம்பருக்கு ஈஸி போட்டு பார்த்தாலும் இது என்ன ஒரு பிளாட்டுக்கு ரெண்டு, ஒரு சர்வே நம்பருக்கு இத்தனை என்ட்ரிஸ் எப்படி வருதுன்னு சந்தேகம் ஏற்படும். இந்த சந்தேகம் யாருக்கும் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக இந்த சர்வே நம்பரோட ஈஸி மட்டும் வராது. நீங்க இப்போ அப்ளை பண்ணீங்கன்னா எடுக்க முடியாது. உங்கள் அத்தனை பேருக்கும் ஞாபகம் இருக்கும், இதுக்கு முன்னாடிலாம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு இல்லை, குறிப்பாக திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடிலாம் எந்த பிளாட்டுக்கு யார் வேணாலும் ஈஸி போட்டு எடுக்கலாம். நீங்க அந்த டிஎன் ரெஜிநெட்ன்ற ஒரு வெப்சைட் இருக்கு, உள்ள போனீங்கன்னா அப்ளை பண்ணீங்கன்னா எடுக்கலாம். ஆனால் இன்று நடுவுல ஒரு கட்டுப்பாடுகளை அரசு கொண்டு வந்தது. ஆதார் கார்டை சப்மிட் பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், ஃபோன் நம்பர் கொடுக்கணும், ஓடிபி வந்தால் தான் எடுக்க முடியும்ட்டு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்தாங்க.
ஒரு பொதுமக்களிடமிருந்து எதிர்ப்பு தெரிவித்ததும் பதிவு மட்டும் பண்ணா போதும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடை அவர்கள் கொண்டு வந்தாங்க. கேட்டா இதுக்கு டெக்னிக்கலா சாஃப்ட்வேர் அப்கிரேட் பண்ணணும்லாம் சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், இந்த ரெண்டாயிரம் என்ட்ரியும் வெளியில வராம தடுக்கிறதுக்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று. இதை உறுதி செய்வதற்காக நவீன் என்ற துணை பதிவாளரை திருப்போரூர் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு இதற்காகவே நியமித்தார்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக கவர்மெண்ட் வருது, வந்த உடனே எங்கிருந்து வந்தது என்றே தெரியாமல் திடீரென்று g square என்று ஒரு நிறுவனம் வந்து நிற்கிறது. அந்த g square நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே மகேந்திர சிங் தோனி சிரித்து கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனத்தின் விளம்பர பதாகைகள் சென்னை நகரெங்கும், குறிப்பாக கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் ஓல்டு மகாபலிபுரம் ரோடு முழுக்க அதன் விளம்பர பதாகைகள் இருந்தன. அண்ட் இந்த அரசு பதவியேற்ற பிறகு g square நிறுவனம் அளித்த புகாரில் விகடன் குழுமத்தை சேர்ந்த அத்தனை பேரும், குறிப்பாக ஜூனியருடனை சேர்ந்த அத்தனை பேரும் திரு மாரிதாஸ் அவர்கள் மற்றும் என் மீது அரசு வழக்கு தொடுத்தது உங்களுக்கு நினைவிருக்கும். முதல் நாள் இரவு புகார் அளிக்கப்படுகிறது. அன்று இரவே விடியற்காலையில் கெவின் என்பவர் வீடு கதவையெல்லாம் உடைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு அவர் அழைத்து செல்லப்பட்டார் என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் கொடுக்கிற புகாருக்கு சென்னை சிட்டி போலீஸு விடிய காத்தால நாலு மணிக்கு ஒரு ஏசி அனுப்பிச்சு வீட்டில் எடுத்து பூந்து உடச்சிட்டு எடுத்துட்டு வரணுன்றதுலாம் அவசியமே கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும். மேலும் விகடன் குழுமத்தை சேர்ந்த அத்தனை பேர் மீதும் நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் போடுவீர்கள்? இது நடந்துச்சுன்றது தெரியும். அது இந்த வழக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இத்தனை வேகமாக அரசு ஏன் ஜி ஸ்கொயருக்காக இயங்குகிறது என்பதை யோசித்து பார்த்தீர்கள் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காகத்தான் g square நிறுவனமே நடத்தப்படுகிறது. இந்த மணி லாண்டரிங்கை செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா முதல்வர் திரு மு க ஸ்டாலின். ஏன் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த மணி லாண்டரிங்ல ஈடுபடுகிறார் என்று நான் குற்றம் சுமத்துகிறேன் என்றால், g square நிறுவனத்திற்காக முத்திரைத்தாள் கட்டணங்கள், கைட்லைன் வேல்யூ, இது எல்லாத்தையும் மீண்டும் மீண்டும் மாற்றியது யார்? பத்திரப்பதிவுத்துறை. இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு லேட்டு ரேட்டு. இப்போ ரீசெண்டாக இந்த காம்போசிட் வேல்யூன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ரேட்டை மூணா பிரிக்கிறாங்க, பேசிக், மாடரேட், ப்ரீமியம். இந்த ப்ரீமியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சில இடங்கள் மணப்பாக்கம், மேடவாக்கம், மணப்பாக்கத்துக்கெல்லாம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டணம் விதிக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரேட்டை இந்த கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணியிருக்கு. இதுதான் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதை நான் சொன்னேன். இப்படி இந்த ரேட்டெல்லாம் உயர்த்துறது நேரடியாக ஜி ஸ்கொயருக்கு பலனளிக்குதுன்றதையும் நான் சொன்னேன். இதை ஏத்துனாதான் பேங்க் நைன்டி பர்சன்ட் ஃபண்டு பண்ணுவாங்க. அப்ப இதை ஏத்துறது யாரு? திரு மினிஸ்டர் திரு மூர்த்தி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் அரசு செயலர் திருமதி நிர்மலா ஐஏஎஸ் அவர்கள். இந்த ரெண்டு பேரையும் அந்த பதவிக்கு நியமனம் செய்தது யார்? முதல்வர் மு க ஸ்டாலின். இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இங்க தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சுச்சுன்னா மூர்த்தியையும் நிர்மலாவையும் மாத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் மாற்றவில்லை. திரு மூர்த்தி அவர்கள் மதுரையிலே முன்னூறு கோடிக்கு மிகப்பெரிய கல்யாண மண்டபத்தை கட்டியிருக்கிறார். இதுவும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். அவரையும் மாற்றவில்லை. ஏன் மாற்றவில்லைன்னா இவரே தான் துபாய்க்கு போய் மணி லாண்டரிங் பண்ணிட்டு இருக்காரு. ஆறாயிரத்தி நூறு கோடி துபாயிலிருந்து முதலீடு வரும் என்று இவர்கள் சொல்லி ஒரு வருடம் கடந்து விட்டது, பத்து பைசா வரவில்லை. அப்ப துபாய்க்கு எதுக்கு போனீங்க? நான் சொல்றேன், அங்க போய் இடிஏ முதல் உரிமையாளர் சலாவுதீனை சந்திச்சாரா? சையத் சலாவுதீனை இடிஏ உரிமையாளர் சையத் சலாவுதீனை முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் துபாய் சென்று சந்தித்தார். துபாய் போய் எதற்காக அவரை சந்திக்க வேண்டும்னா, இந்த இடிஏ கிட்ட g square land வாங்குது, அண்ட் துபாய்க்கு போறீங்க, துபாயில இருந்து முதலீடு வரும்னு சொல்றீங்க. இப்போது திரு மூர்த்தி மற்றும் திருமதி நிர்மலா ஆகியோரை வைத்து பத்திரப்பதிவு துறையை வைத்து இவர்களது பணத்தை வெள்ளையாக்குவதற்காக தான் g square நிறுவனமே நடைபெறுகிறது. இதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு அரசாங்கமே, நீங்க ஒரு அரசு எப்படிங்க இதெல்லாம் பண்ணணும்னு வியப்படையலாம். ஒரு அரசாங்கம் மணல் கடத்துமா? அரசாங்கம் ஜிஎஸ்டி இவேஷன் பண்ணுமா? மணலை பண்ணிருக்காங்களா இல்லையா? சோ அரசாங்கமே எப்படி மணல் கடத்தலில் ஈடுபட்டதோ அதே போல அரசாங்கமே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் g square மூலமாக நடக்கிறது. இந்த சட்டவிரோத பணி பணப்பரிமாற்றத்தை முன்னின்று செய்பவர் முதல்வர் திரு மு க ஸ்டாலின். அமலாக்கத்துறை முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். அவரது துபாய் பயணம் குறித்து விசாரிக்க வேண்டும். ஏன் மூன்று ஆண்டுகளுக்குள் நான்கு முறை பத்திரப்பதிவு கட்டணம், முத்திரை கட்டணம் மாற்றப்பட்டது என்பதை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும். ஒரு அரசாங்கமே ஒரு தனியார் நிறுவனத்துக்காக ரூல்ஸை மாத்துறது எப்படி சரியா இருக்கும்? இதைத்தான் கிரெடாய் நிறுவனம் அந்த விளம்பரத்துல முதல் பகுதியிலேயே என்ன கொடுத்திருக்காங்கன்ட்டு நீங்க பாத்தீங்கன்னா, கொள்கை உருவாக்குபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். யார் கொள்கையை உருவாக்குவது? மு க ஸ்டாலின். அவருக்கு தான் இந்த வேண்டுகோள். பதிவு மற்றும் முத்திரை தீர்வை கட்டணங்களின் உயர்வை திரும்ப பெறுங்கள். இப்ப நான் சொன்னது கரெக்டா வருதுங்களா? ஏன் திருப்பி திருப்பி ஏத்துறீங்க? ஜி ஸ்கொயருக்காக ஏத்துறீங்க. அப்ப ஜி ஸ்கொயருக்காக வேலை செய்யக்கூடிய முதல்வர் தானே மணி லாண்டரிங்ல ஈடுபடுகிறார். அதனால் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு தமிழக அரசு, குறிப்பாக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது பண சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். இந்த மூன்று ஆண்டுகளில் g square பதிவு செய்த அத்தனை வீட்டு மனைகளின் பதிவுகள் குறித்தும் விரிவான விசாரணையை மத்திய அரசு நடத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கொஸ்டின்ஸ் கேளுங்க.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப நீங்க நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து அந்த மணி லாண்டரிங் நடக்குதுன்னு சொன்னேன்.
One by one, one by one.
ஏன் இத்தனை நாள் அமலாக்கத்துறை இருக்கு? அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து தமிழகத்துல அங்கங்க போய் ரைடு பண்றாங்க, எல்லாம் பண்ணக்கூடிய சூழல்ல ஏன் இத்தனை நாள் அவங்க பண்ணாம இருக்காங்க? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏன் அமலாக்கத்துறைக்கு தெரியல?
நல்லா கேட்டீங்க, நல்லா கேட்டீங்க. அமலாக்கத்துறை அவர்களுக்கு வர்ற ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல தான் ப்ரூவ் பண்ண முடியும். ஓகேங்களா? நானும் ரெண்டு வருஷமா தான் ஜி ஸ்கொயரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நாவலூர்ல நடந்த இந்த ஒரு ப்ராஜெக்டை டீப்பா டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு இந்த விவரம் தெரிய வருது. நான் இப்ப நான் வந்து இப்ப இந்த என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட்ஸ் படிச்சேனே, இது வெறும் மூணு மாசத்துக்கானது. மூணு மாசத்துக்கான இந்த என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட்டை எடுத்து படிச்ச போதே எனக்கு வந்து அறுபது லட்ச ரூபா லேண்டுக்கு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா பேங்க் லோன் தர விவரங்கள் எனக்கு தெரிய வருகிறது. அமலாக்கத்துறையில யார் இதை வந்து விசாரிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அமலாக்கத்துறை எப்போது விசாரணையில் இறங்கும்? ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த வழக்கிலிருந்து தான் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியும். இப்போ இதை இன்னொன்னு சிம்பிளா சொல்றேன், இந்த பிரஸ் மீட் வைக்கிறதே அமலாக்கத்துறை விசாரிக்கணுன்றதுக்காக வச்சுக்கோங்க.
சார், இப்போ முத்திரை கட்டணம்
இல்ல தொடர்ந்து ஏன்னா நீங்க தொடர்ந்து திமுக டார்கெட் பண்றாங்க, அதுக்காக என்னன்னா இப்ப வந்து டைரக்டா சிஎம் போயிட்டீங்க.
இல்லைங்க, அது என்னன்னா இப்ப நான் போய் ஜெகன்மோகன் ரெட்டியை டார்கெட் பண்ண முடியுமா? நான் இங்கே இருக்கேன், தமிழ்நாட்டு முதல்வர் தான் நான் டார்கெட் பண்ண முடியும். கரெக்டுங்களா? ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திரால இருக்கவங்க டார்கெட் பண்ணுவாங்க. அதனால எனக்கு அது அவசியம் இல்லை. இன்னைக்கு ஆளுங்கட்சி நான் ஆதாரங்களோட இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றேன், இதுக்கு எடப்பாடி பழனிசாமி டார்கெட் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. சொல்லுங்க.
முத்திரை கட்டணம் வந்து ஒன்லி ஃபார் ஜி ஸ்கொயர் எப்படி சொல்றீங்க? ஜி ஸ்கொயருக்காக தானே பண்ணிருக்காங்க, அவங்க பலனுக்காக பண்ணிருக்காங்கன்னா மற்ற எவ்வளவு நிறுவனங்கள் இருக்காங்கல்ல,
நான் ஒன்லி ஃபார் கரெக்டா கேட்டீங்க. ஜி ஸ்கொயருக்காக பண்ணதுனால தானே மற்றவங்க எல்லாம் இன்னைக்கு அவஸ்தைப்பட்டு விளம்பரம் கொடுக்குறாங்க.
இப்ப மத்த பேங்க் லோன் கொடுக்குறாங்களா? அப்ப நீங்க அந்த ஜி ஸ்கொயருக்கு வந்து லோன் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் மத்த பேங்க் வேற ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்களா?
மத்தவங்களுக்கு தானே கொடுப்பாங்கன்னு நான் கேட்கிறேன்.
யாருக்கும் கொடுக்கல.
கொடுக்கல.
எல்லா அப்பார்ட் எல்லா அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அப்படிதானே சார் கொடுப்பாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க போனாலும் அப்படிதானே கொடுப்பாங்க.
அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனை வேற.
இல்ல சார், லோனுன்றது ஒரே இதுதான். அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனைன்றது எல்லாருக்கும் ஒன்றா தெரியும். ஆனா லோனுன்றது லோன் தானே.
கரெக்டு தான்.
ஆ
ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபண்டு பண்ணலாம், வீட்டு மனைக்கு ஃபண்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே. அது எப்படி சார்? எப்படி எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
சார் இப்போ
நான் ஒரு வீடு வாங்க போனாலே எனக்கே வந்து என்னோட சேலரியை வச்சு எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் loan தராங்களே.
வீட்டு மனை வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம் கொளத்தூர்ல.
எங்கே வாங்கியிருக்கீங்க? கொளத்தூர்ல. வீட்டு மனையா வீடா?
வீட்டு மனை, அதாவது பிளாட்.
மனை பிளாட்டு எவ்வளோ? எங்கே எங்கே வாங்குனீங்க? எந்த பேங்க்கில்?
கொளத்தூர், கொளத்தூர், கொளத்தூர் பேங்க் ஹெச்டிஎஃப்சி.
கொளத்தூர்ல எந்த பேங்க்கு? பேங்க் ஒய்ஃப் பேர்ல வாங்கியிருக்கீங்க.
என்னோட ஒய்ஃப் பேர்ல தான் எடுத்தேன்.
எவ்வளோ ஃபண்டு பண்ணாங்க? ப்ராஜெக்ட் வேல்யூல எவ்வளோ லோன் கொடுத்தாங்க?
எல்லாமே உங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்? நான் சரி, நான் சொல்றேன், நான் கேள்வி சொல்றேன்.
அப்ப எது கேள்வி கேட்குறீங்க?
நான் எங்களுக்கு பிளாட் அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் சொன்னாங்க. எனக்கு எயிட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்தாங்க பிளாட்டுக்கு.
இது நைன்டி பர்சன்ட் இருக்குன்னு நான் சொல்றேங்க.
ஒரு ஒரு பேங்க் ஒரு ஒரு சார்.
சார், அது வங்கியினுடைய விருப்பம் தானே சார். வங்கி வந்து அவங்களுடைய
மனையா மனையா
மனைக்கு மனைக்கே எனக்கு மனைக்கே
ரீபேமெண்ட் சோர்ஸை வச்சு தான் வந்து வங்கி
ஒரு ஒருத்தரா பேசுங்க.
எனக்கு ஆ ஓகே, மனைக்கே எனக்கு சரி கேளுங்க.
ஒரு ரீபேமெண்ட் சோர்ஸ் வச்சு தான் வங்கி வந்து பணம் அவங்க தருவாங்களே தவிர இவ்வளவுதான் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு விதியா இருந்தாலும் எனக்கு ஒரு கோடி ரூபாய் மாசம் வருமானம் வருதுன்னு சொன்னா அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கறது கூட வந்து வங்கி தான் வந்து அது முடிவு பண்ணுது.
வங்கி முடிவு பண்ணும்.
இதை கொடுக்கறது எப்படி தப்புன்னு நீங்க சொல்றீங்க?
ஏன் தப்புன்னு சொல்றேன்னா, இந்த வங்கிகள் இது போல கடன் கொடுப்பதே ஜி ஸ்கொயரோட ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செட்டிங்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
இல்ல சார், அந்த செட்டிங் கூட நீங்க வந்து கிளியரா ப்ரூஃப் சொல்லிருந்தீங்க.
கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடறேன். அவர் கேட்டால் பதில் சொல்ல ஏன் அவசரப்பட்டீங்க? எந்த Media நீங்க?
ரைட்
எந்த யார் இருங்க, நான் பதில் சொல்றேங்க.
கொஸ்டின் யாரு வேணாலும் கேட்கலாம்.
ஏன் கே ஏன் எந்த மீடியான்னு கேட்க கூடாதா?
கொஸ்டின் கேக்குறதுக்கு எந்த Media?
இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றதுல என்ன தப்பு?
இல்ல இல்ல, Media யாரா
இல்ல, பொதுவா Media.
கேட்பேன் நானு, நான் கேட்பேன்.
இங்க வர்றவங்க பிரச்சாரத்துக்கு வர்றவங்க மீடியாவா தான் வருவாங்க. யாரும் தன்னார்வலர்கள் உள்ள விட போறது இல்ல.
Media தான் அவர் மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க.
நீங்க எந்த மீடியான்னு எப்படி கேக்குறீங்க? Media இல்லாதவங்க உள்ள விட போறது இல்ல.
கேட்கலாங்க. இருங்க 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 இருங்க.
Media இல்லாதவங்க உள்ள விட போறது இல்ல.
இல்ல இருக்கட்டும் சார். சார் அவர் மீடியாவான்னு ஏங்க இருங்க, மீடியாவான்னு தெரிஞ்சுக்கணுங்க நானு.
எந்த Media எந்த மீடியான்னு கேக்குறீங்க? Media இருந்தாதான் உள்ள யாருமே உள்ள விட போறது இல்ல.
ஆமா, இல்ல இல்ல நான் தெரிஞ்சுக்கணும். அதை இருங்க பிரதர், நான் தெரிஞ்சுக்கணும் அவர் எந்த Media. இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு சொல்லுங்க. இப்ப நான் என்ன கேட்டேன், உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா?
இல்ல சார், எந்த Media?
இல்ல சார், சார் இப்ப நீங்க எந்த மீடியான்னு கேட்கறதுல என்ன தப்பு
இல்ல, ஒரு கொஸ்டின் கேட்கணும், உடனே அந்த கொஸ்டின் கேட்கறதுனால தான் நான் கேக்குறேன்.
சார்? அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்கிறாரு, கொளத்தூர்ல எவ்வளவுங்க ஃபண்டிங் பண்ண கேட்டா அந்த டீட்டெயில் சொல்ல முடியாதுன்னு அரைகுறையா தான் கேள்வி கேட்பேன்னா அப்பதான் சரி இருங்க, கேள்விக்கு போங்க, கேள்விக்கு போங்க. Media எந்த மீடியான்னு கேட்டு பதில் சொல்றதுல தப்பு இல்லை. உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா அப்புறம் என்ன? இருங்க இருங்க, நீங்க கேள்வி இருங்க.
நீங்க எதை கொஸ்டின் கேட்டதுனால தான் நீங்க அந்த Media.
கேட்டதுனால தாங்க கேட்கிறேன். அவர் பத்திரிகையாளர், ஏங்க அவர் பத்திரிகையாளர்னு சந்தேகம் வரதுனால தாங்க கேட்கிறேன், புரிஞ்சுங்க.